அடியேன் ஸ்ரீராம் சுனிதா, லண்டன்லேருந்து பேசுகிறோம் நாங்கள். சுவாமியோட சஷ்டப்த பூர்த்தியோட மகோத்சவத்தை ஒட்டி ஒரு ஒன்று ரெண்டு ஒரு வார்த்தைகள் பேசுறதுக்கு எங்களுக்கு வந்து பாக்கியம். இந்த சுவாமியோட உபன்யாசங்கள்லாம் வந்து நாங்கள் யூடியூப்பில் கேட்குறோம் நாங்கள். பரம பாக்கியம் சுவாமி. எங்களை மாதிரியான லௌகீக வாழ்க்கலாமோ அது வந்து புரியிற மாதிரி தேவரீர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். அது எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு மனசில் வந்து ஒரு ரணங்கள்லாம் இருக்கும்போது தேவரீரோட உபன்யாசம்லாம் கேட்டால் அது ஒரு ஔஷதம் மாதிரி அவ்வளோ நன்னா எங்களுக்கும் வந்து ஒரு ஒரு எளிமையான இவாழ்க்கலாமும் புரிகிற மாதிரி இருக்குது. அண்ட் செகண்ட் திங் வந்து பசங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாமும் பார்த்தீங்கன்னா தேவரீரோட உபன்யாசம்லாம் கேட்டால் அதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்குது, ரைட் எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்குது. அது எங்களுக்கு வந்து இவ பார் பெரியவாள் வந்து நாங்களே ஒரு கூகுள்லையோ எங்கேயோ சர்ச் பண்ணி பண்ணாமல் தேவரீரோட உபன்யாசம்லாம் கேட்டு அங்கேருந்து வர இன்ஃபர்மேஷனை பார்த்து சொல்கிறது மட்டும் பார்த்தா கரெக்டான இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியும் இருக்குது. ஸோ அடியன் சுவாமி, தன்யோஸ்மி.
அடியேன் சுவாமி, பாக்யம். எங்க எல்லாருக்கும் உங்களோட உபன்யாசத்தை கேட்கறதே எங்களுக்கு ஒரு பெரிய மகா பெரும் பாக்கியம். அடியேன் எப்படி ரிலேட் பண்றேன்னா, சின்ன வயசுல இருக்கச்சே பாட்டி வந்து எங்க எல்லாருக்கும் சாதம் போடுவா கையில. அப்போ சுத்தி உக்காந்து எல்லாரும் சாப்பிடுவோம். அப்போ ஏதாவது பெருமாள் கதைகள்லாம் சொல்லுவா. எப்படி அந்த பாட்டி வந்து ஒரு பேரன் பேத்திகளுக்கு புரியிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக புரிகிற மாதிரி ரிலேட் பண்ணுற மாதிரி அத்தனூண்டு குழந்தைங்க எப்படி சொல்லி அவளுக்கு அதை ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு மெமரி கிரியேட் பண்ணுவாளோ, அந்த மாதிரி உங்களோட உபன்யாசம் ஒன்று ஒன்றும் கேட்கச்சேவும் எங்களுக்கு அத்தனை எளிமையாக நீங்கள் சாய்க்கிறது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப, அதுவும் இந்த மாதிரி ஃபாரின்ல இருக்கச்சே எங்களோட சுச்சுவேஷன்ஸ் வெளியிலலாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஆற்றுக்குள்ளே வந்தால் நம்ம வந்து நம்மளோட கல்ச்சர் ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி குழந்தைகளுக்கு சொல்லித்தரோம். ஸோ அவளுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக கான்ட்ரடிக்டிங்காக இருக்குது. வெளியில் போனால் வேற மாதிரி இருக்குது, ஆற்றுக்குள்ளே வந்தால் வேற மாதிரி இருக்கணும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னு. ஸோ அவளுக்கு நிறைய கேள்விகள் வருது. அப்போ நம்மளுமே குழம்பி போயிடுறோம். இவர் சொன்ன மாதிரி தேவரீரோட உபன்யாசத்தினால எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தெளிவு கிடைக்கிறதுனால அவளுக்கு எங்களால் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியறது அடுத்த ஜெனரேஷனுக்கு. அண்ட் அவ அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்கணும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டா, நீங்க அப்படி சொல்றது எனக்கு சரி வரலன்னு சொல்லுவா. ஆனா சுவாமியோட உபன்யாசத்துலேருந்து நாங்க கிரகிச்சுக்கிறத குழந்தைங்களுக்கும் பாஸ் பண்ற மாதிரி அத்தனை எளிமையா தேவரீர் சாய்க்கிறது மகா பெரும் பாக்கியம் எங்களுக்கெல்லாம். இப்படி உபன்யாசம் கேட்டுன்னு இருக்கோம். தேவரீரோட ஒரு ஆசீர்வாதத்தினால அடியவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து தேவரீர் கிட்ட ஒரு காலக்ஷேபமும் கேட்குற மாதிரி அடியவங்க எல்லாரையும் நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும். அடியேன்.
அடியன் தன்யோஸ்மி.
அடியேன் தன்யாஸ்மி பாக்கியம்.